உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று ஆண்மையை அதிகரிக்க உதவும் சில மூலிகைகளைப் பற்றி பார்க்கலாம். ஆண் பெண் இல்லற வாழ்க்கையில் உடலுறவு என்பது ஒரு பகுதியான நிகழ்ச்சி. காதலும் காமமும் சேர்ந்ததுதான் வாழ்க்கை. ஆண்மை குறைபாடுகள் பலவகை இருந்தாலும் ஒரு ஆடவனுக்கு மிகவும் முக்கியமான ஒரு சில பிரச்சனைகள்தான் மிகுந்த கவலையை அளிக்கின்றன. அவைகளில் விரைப்பு தன்மை அடையாமல் தளர்வுற்று காணப்படுதல், விந்து முந்துதல், நரம்பு தளர்ச்சியின் காரணமாக நீண்ட நேரம் உறவு கொள்ள இயலாமை முக்கியமானவையாகும். அதுபோல பெண்களுக்கும் உறவில் நாட்டமின்மை, பெண் மலட்டுத்தன்மை போன்ற முக்கிய பிரச்சினைகளாகும். ஆயுர்வேதம் பயன்படுத்தும் மூலிகைகள் ஆண் பெண் இரு பாலரிடமும் காணப்படும் செக்ஸ் பிரச்சினைகளுக்கு பக்க விளைவுகள் ஏதுமின்றி உடலையும் உள்ளத்தையும் வலிமைப்படுத்தி மகிழ்ச்சிகரமாக செயல்பட வைக்கிறது. விந்தணுக்களின் இறப்பை குறைத்து விந்து விருத்தியாக விந்தணுக்களின் நடமாட்டத்தை அதிகரிக்க, விரைப்பு தன்மையை உண்டாக்க, விந்து முந்துதலை தடுக்க, செக்ஸ் உணர்வை தூண்ட உதவும் சில மூலிகைகளை பார்ப்போம். அஸ்வகந்தா. இது தமிழில் அமுக்கிரா கிழங்கு என்றும் கூறப்படும். பழங்காலத்திலிருந்தே செக்ஸ் குறைபாடுகளை குணப்படுத்த பயன்படுத்தப்பட்டு வரும் இம்மூலிகை காமசூத்திரத்தில் வாத்சியானாரால் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதில் உள்ள நைட்ரிக் ஆக்சைடு இரத்த நாளங்களை விரியச் செய்து அதிக இரத்தம் பாய உதவுகிறது. பாலுணர்வு மகிழ்ச்சிகரமாக அமைய உடலுக்கு வலிமையினை தருகிறது. செக்ஸ் குறைபாடுகளுக்கு தரப்படும் ஆயுர்வேத மருந்துகளில் அஸ்வகந்தா ஒரு முக்கிய மூலிகை ஆகும். ஆண் ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோன் செயல்பாடுகளை தூண்டுகிறது. இளமையினை நீட்டிக்கும் இம்மூலிகை இந்திய ஜின்செங் என்றும் அழைக்கப்படுகிறது. உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்யும் இம்மூலிகை உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது. அஸ்வகந்தா ஒரு பங்கும் கற்கண்டு மூன்று பங்கும் சேர்த்து ஒவ்வொரு வேளைக்கும் நாலு கிராம் அளவு எடுத்துக்கொண்டு தினசரி காலை மாலை இருவேளை ஓரிரு டம்ளர் பசும்பாலில் கலந்து அருந்தி வர நரம்பு தளர்ச்சி நீங்கும். உடல் வலுப்பெறும், அழகு தரும். உடலுறவின் போது ஆண்குறி விரைப்புத்தன்மையை அதிகரிக்க அஸ்வகந்தா சூரணம், லேகியம் போன்றவை உதவுகிறது. பூனைக்காலி. இது விந்துவின் தரம், உறவுக்கான வலிமை, உறவில் இச்சை போன்றவற்றை அதிகரிக்க செய்யும். நரம்பு கோளாறுகளை குணப்படுத்தும். ஆண்களுக்கு மட்டுமின்றி பெண்களின் பாலியல் பிரச்சினைகளையும் பூனைக்காலி மூலிகை சரி செய்யும்.
ஆண் விரைப்பு தன்மை இழப்பை மீட்டுத் தரும். தண்ணீர் விட்டான் கிழங்குடன் பூனைக்காலி மூலிகை சேர்த்து தயாரிக்கப்படும் மருந்து விந்துவின் தரத்தை அதிகரிக்கும். பாலியல் செயல்பாடுகளுக்கு முக்கியமான சுரப்பி அட்ரினல் சுரப்பியாகும். அதிமதுரம் அட்ரினல் சுரப்பியை நன்கு இயங்கச் செய்யும். அட்ரினலின் சுரப்பி குறைந்தால் செக்ஸில் ஈடுபாடும் ஆசையும் குறையும். சக்தி இல்லாமல் போகும். அதிமதுரம் மூலிகை கலவைகள் சரிசம நிலையை தோற்றுவிக்கும். இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.